இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
tiktok கில் பதிவேற்றுவதற்காக ஒரு இளம்பெண் தற்கொலை செய்து கொள்வது போல விளையாட்டாக வீடியோ எடுக்க முயன்ற போது உயிருக்கே ஆபத்தாக முடிந்து போன வீடியோ தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. tiktok செயலியில் பலரும் வினோதமாகவும் வித்தியாசமாகவும் பல விஷயங்களை செய்துட்டு இருக்காங்க. இது தற்போது ஒரு அடிக்ஷனாகவே மாறிட்டு இருக்கு. மேலும் இந்த tiktok கால் பல உயிரிழப்புகளும் நடந்திருக்கு. இந்த நிலையில் ஒரு இளம்பெண் tiktok வீடியோவிற்காக விளையாட்டாக தூக்குமாட்டிக் கொள்வது போல முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கயிறு அந்த பெண்ணின் கழுத்தில் மாட்டிக்கொண்டதால் உயிர் பிழைக்க பல வினாடிகள் போராடியிருக்காங்க. அதன் பிறகு அந்த இளம்பெண்ணின் பெற்றோர்கள் விரைந்து வந்து அவரை காப்பாத்திருக்காங்க. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி காண்போருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.